மாவட்டம் ஊர்காமம் பகுதியில் வறுமையில் வாடிய 10 வருடங்களாக மலசல கூடம் இன்றி தவித்த கட்டுமான பணியாளர் ஒருவரது குடும்பத்தினருக்கு இந்த மலசல கூடம் வழங்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் துளசி அக்கா அவர்கள் வழங்கிய 1 லட்சம் ரூபாய் நிதியில் இந்த கட்டுமானம் வழங்கப்பட்டுள்ளது. உண்மையிலேயே 1,35,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கட்டுமானத்தில் மேசன் அவர் என்ற காரணத்தினால் அவர் தனது கூலியை தேவையல்ல என்று கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் 1 லட்சம் ரூபாய்க்கு இது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய முழு விவரங்களும் பின்னால் பாருங்கள். எனவே அந்த கட்டுமான பணியாளர் அருமை அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. இதை ஒழுங்குபடுத்தி செவ்வடை செய்து கொடுத்த லலியக்காவுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதளத்தின் ஊடாக இணைந்து பயணித்து மற்றொரு காணொலியில் சந்திப்பதில் பெருமிதம் அடைகிறோம். மீன்பாடும் என்னாடம் மட்டக்களப்பு மாவட்டம் ஊர்காமம் என்ற கிராமத்திலிருந்து இன்றைய நாளுக்கான காணொலி எடுக்கப்படுகிறது. இன்று பார்த்தீங்களாக இருந்தால் ஊர்காமம் கிராமத்தில் காலஞ்சென்ற கமலாவதியின் புதல்வி பிரீத்திகா என்ற மாணவிக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதளத்தின் ஊடாக மலசல கூடம் ஒன்றை வழங்கி வைத்திருக்கின்றார்கள். மலசல கூடம் என்று ஓபன் பண்ணுவதற்காக நாங்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றோம். சொல்லுங்க சொன்னா, இது வந்து வன்னிமைந்தன் டிக்டாக் திட்டத்தின் கீழ் இந்த மலசல கூடம் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. இந்த மலசல கூடம் இல்லாமலுக்கு நீங்க எவ்வளவு நாளும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
முதலாவதாக டிக்டாக் அமைப்புக்கும் இந்த மலசலகூடம் தந்து உதவிய அந்த அம்மையாருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது சகோதரன் வந்து ஒரு மேசன். ஒரு 15-20 வருட காலமாக அவருக்கு மலசலகூடம் இல்லாமல் தான் நாங்கள் இங்கே இருக்கின்றோம். இந்த மலசலகூடத்தை தந்து உதவிய உங்கள் அமைப்புக்கும் அந்த அம்மையாருக்கும் மனமார்ந்த நன்றியையும், அந்த அமைப்பு இந்த மலசலகூடத்தை எங்களுக்கு பெற்று தந்த லலிதா அம்மையாருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி தவிர இந்த மலசல கூடத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி மக்கள் ஊடாக கருதி இந்த மலசல கூடத்தை உங்களுக்கு பெற்று தந்தது வந்து இந்த டிக்டாக் வன்னிமைந்தன் இணையதளத்தின் ஊடாக வழிநடத்தி வருகின்ற மைந்தன் அண்ணாதான் உங்களுக்கு இந்த மலசல கூடத்தை ஏற்பாடு செய்தவங்க. இந்த கட்டுவதற்கு, இந்த மலசல கூடத்தை கட்டடம் ஒன்றை அமைப்பதற்கு பணத்தினை அள்ளி வழங்கியது வந்து பிரான்சில் இருக்கின்ற தங்கம்மா என்ற அக்காதான் பணத்தினை அள்ளி வழங்கி இவர்களுக்கு கட்டாயம் ஒரு மலசல கூடத்தை அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற நல்ல உள்ளத்தோடு அவருடைய கரங்களால் இந்த உதவியை செய்திருக்கின்றார். எனவே வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்து இந்த மலசல கூடத்தை கட்டி அமைப்பதற்காக பணத்தினை அனுப்பி வைத்த தங்கம்மா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த மலசல கூடத்தை இவர்களுக்கு பெற்று தந்து இந்த மலசல கூடத்தை இவர்களுக்கு கட்டாயம் கொடுக்க வேண்டும். 2-3 முறை கேட்டும் தவறிவிட்டது. இந்த சந்தர்ப்பத்திலாவது இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து இதை வழங்கி வைத்த வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்க தான் ஓபன் பண்ணுங்க.
விண்கலத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டால் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாடும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை இறைவன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, வாரி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, வாரி ஒப்பாரி.
மட்டக்களப்பு.